SAKTHI SAMAYAL இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஒரு நார்த்தங்காய் குழம்பு. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வடகம் சேர்த்துங்க. வடகம் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு நான் துண்டு துண்டாக அரிஞ்சு வச்ச நம்ம நார்த்தங்காயை அது கூடவே சேர்த்துக்கலாம். அது பாருங்கள், பழக்காயாக இருக்குது. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சு குழம்பா வச்சு நம்ம நல்லா சுருண்டு சு நல்லா வதக்கி வதக்கி வச்சா ஊறுகாய் மாரி ஆகிடும். நம்ம அதை நம்ம டெய்லியும் தொட்டு எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ அந்த நார்த்தங்காயும் போட்டு நம்ம அது கூடவே வதக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டுங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் கூடவே வெல்லம் சேர்த்துங்க. கொஞ்சம் நிறையாவே சேர்த்துங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சேர்த்தாச்சு. இப்போ புளி தண்ணி நம்ம சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக சேர்த்துங்க புளி தண்ணி. சேர்த்து நல்லா சுருண்டு வற்றி வந்ததுன்னா குழம்பு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. நன்றி.